ஒரு கதையை சொல்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. ஆனா அந்த கதையை சொல்றவங்களை பொறுத்து தான் அது அமைஞ்சிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாருன்னு சொல்றதுக்கும் இந்த ஊரோட ராஜா தான் இவர்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அதே போலதான் ஒரு கதையை சொல்லணும்னா அதை இன்ட்ரெஸ்டா சொல்லணும். அதே மாதிரி தான் சமீபத்துல வெளியான மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் இருக்கு. படத்துல கதை ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடைக்கானலுக்கு டூர் போறாங்க. அங்க இருக்கிற குணா குகையில ஒரு பள்ளத்துல ஒருத்தன் விழுந்துடுறான். அவனோட ஃப்ரெண்டு உள்ள போய் காப்பாத்துறான், அவ்வளோதான். ஆனா அந்த கதையை சொல்ற விதமும் அதை காட்டுற விதமும் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்சஸா பார்க்கப்படுது. மஞ்சும்மல் பாய்ஸ் படம் மலையாள ரசிகர்களை தாண்டி தமிழ் ரசிகர்கள் மத்தியிலையும் கவனத்தை ஈர்த்து வருது. நாளுக்கு நாள் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்துக்கு தமிழ்நாட்டுல தேட்டர்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதே மாதிரி சமீபத்துல மலையாளத்துல வெளியான பிரம்மயுகம், மலைக்கோட்டை வாலிபன் திரைப்படமும் தமிழ் ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தது. மலையாள படங்கள் வருஷா வருஷம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு விருந்து படைச்சுக்கிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த வருஷம் போலவே போன வருஷமும் மலையாளத்துல டொவினோ தாமஸ் நடிப்புல வெளியான இரண்டாயிரத்து பதினெட்டு, அப்புறம் சௌபின் ஷாகிர் நடிப்புல வெளியான ரோமன் சான், பேசில் ஜோசப் நடிப்புல வெளியான ஜெய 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 ஹே திரைப்படத்திற்கும் தமிழ் ரசிகர்கள் சார்பில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. குறிப்பா இரண்டாயிரத்து பதினெட்டு திரைப்படம் மலையாள சினிமாவிலேயே அதிக வசூல் சாதனை படைச்ச திரைப்படமா இருக்கு. இதே போல ரோமன் சான் படத்துல வர ஒரு பாட்டை வச்சு இன்னைக்கு வரைக்கும் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே போல இதுக்கு முந்தின வருஷம், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுல டொவினோ தாமஸ் குரு சோமசுந்தரம் நடிப்புல வெளியான மின்னல் முரளி, துல்கர் சல்மான் நடிப்புல வெளியான குரூப், ஃபகத் ஃபாசில் நடிப்புல வெளியான மாலிக், ஜோஜி படத்திற்கும் தமிழ் ரசிகர்கள் சார்புல பெரும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. அப்புறம் இரண்டாயிரத்து இருபதுல பிருத்திவிராஜ் நடிப்புல வெளியான ஐயப்பனும் கோஷியும், ஃபகத் ஃபாசில் நடிப்புல வெளியான டிரான்ஸ் படங்களுக்கும் தமிழ் ரசிகர்கள் எக்கச்சக்கமா இருந்தாங்க. இப்படி வருஷா வருஷம் மலையாள படங்கள் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு விருந்தா அமைஞ்சுக்கிட்டே தான் வருது. இதே போல சார்லி, லூசிஃபர், திருஷ்யம், ஹிருதயம், அன்னாயும் ரசூலும், Kumbalangi Nights, Bangalore Days, Angamaly Diaries, Jallikattu, Nanpakal Nerathu Mayakkam, Pulimurugan, Kammatti Padam, the great Indian kitchen அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். அப்புறம் பிரேமம் படத்துக்கும் தமிழ்நாட்டுல கிடைச்ச வரவேற்பை சொல்லவா வேணும்? இதே போல மலையாள சினிமாவுக்கு தமிழ் ரசிகர்கள் தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. மலையாள திரைப்படமும் இங்க தொடர்ந்து ஓடிக்கொண்டே தான் இருக்கும். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மலையாள படம் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.